நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. தாய் திரு அவை இன்று புனித பர்த்தலமேயு திருத்தூதரின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த திருத்தூதர் கடவுளுக்கு உகந்த சான்று பகர்ந்து ஆண்டவருடைய திருத்தூது பணியில் தன்னை முழுவதுமாய் இணைத்து கொண்டவர். ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததை முறையாக கற்று தெரிந்தவர். அவர் கொடுத்த பலத்தின் வழியாக செயல்படுகிறவர். நாமும் இந்த நாளில் புனித பர்த்தலமேயு என்கிற திருத்தூதருக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிக்கிறோம்.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
திருப்பாடல் 145 நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள் என்று. திருத்தூதர்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட கட்டளையை ஏற்று அறிவித்து மகிழ்ந்ததை போல நாங்களும் எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு தருணத்திலும் அறிவிப்பை எங்கள் வாழ்வாக கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று மன்றாடுவோம். தூய ஆவி அவர்களை ஆட்கொண்டது போல நம்மையும் ஆட்கொண்டு நம்மையும் அறிவிக்கும் ஆற்றலோடு வழிநடத்துகிறார்.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியாக கடவுள்தாமே வல்ல செயல்களை செய்ய ஆற்றலும் பெலனும் அளித்து உமது மாட்சி மனிதர்கள் வழியாக விளங்கச் செய்கிறீர். உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியை அனைவரும் அறிய பண்ணுகிறீர். இதோ ஆண்டவர் கூட உங்கள் வழியாக, இந்த அன்பு சகோதர சகோதரிகள் வழியாக இங்கே அமர்ந்திருக்கிற உங்கள் வழியாக அற்புதங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த நன்மைத்தனங்கள் எல்லாம் அதை வெளிப்படுத்துகிறது. உங்களை நன்மை செய்த தூண்டிய ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுவோம்.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர் என்றும் அவர் தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பல்வேறு சூழல்களில் உங்கள் வழியாக இந்த நீதியையும் இரக்க செயல்களையும் உண்மையையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். உங்களை சாட்சியாய் ஓட வைத்த அந்த தெய்வத்திற்கு பாடி மாட்சி அளிக்கிறோம்.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த திருத்தூதரின் விழாவின் சிறப்பான நாளில் நாங்களும் ஏதோ ஒரு விதத்திலே உம்முடைய திருத்தூது அறிவிப்பில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து மகிழ்கிறோம். இந்த காலை பொழுதில் முத திருப்பாதம் அமர்ந்து ஜெபிப்பது கூட திருத்தூது பணியின் ஒரு அங்கமே என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாளில் திருத்தூது பணியை செய்கிற அத்துணை பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய பாதம் கல்லின் மேல் மோதாதபடி நீர் பார்த்து கொண்டு வழிநடத்துவீராக. இதோ ஊழியர்களை காத்து கொள்வீராக. உம்முடைய பேரிரக்கம் உம்மோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையோடு கூட பயணிக்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.